அனைவருக்கும் வணக்கம். மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக கோவையில் வருகின்ற ஆறாம் தேதி கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம். பல்வேறு கல்வி பிரச்சனைகளை முன்னிறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். இதில் முக்கியமாக ஒரு திட்டத்துக்காக நாங்கள் போராடுறோம். கடந்த பல வருடங்களாக இதற்காக போராடிட்டு இருக்கிறோம். Single window system arts and science காலேஜில் கொண்டு வரணும். இப்போது பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கல்லூரிக்கு வேணாலும், எங்கிருந்து வேணாலும், யார் வேணாலும் அப்ளை பண்ண முடியும். அவங்களுடைய மதிப்பெண் அடிப்படையில் அவர்களுக்கு தகுதியான கல்லூரி, தகுதியான பாடம் அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஆனால் இன்றைக்கி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் மாணவர்கள் ஒவ்வொரு காலேஜுக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் போட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காலேஜில் அப்ளிகேஷன் வாங்கி சேர்ந்துருவான், உடனடியாக பணத்தை கட்டிடுவான். இன்னொரு காலேஜில் அவனுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய காலேஜில் இருக்கும்போது இந்த பணம் போயிடும், வாங்க முடியாது. பத்து காலேஜில் அப்ளிகேஷன் வாங்குவான். அதனால் மாணவர்களுக்கு சிரமம். ஒரே அப்ளிகேஷன் தமிழ்நாட்டில் எந்த காலேஜஸ்க்கு வேணாலும் அவனுடைய தகுதியினுடைய அடிப்படையில் அவனுக்கு தேடக்கூடிய பாடத்தில் தேடக்கூடிய கல்லூரி கிடைக்கும். அப்படிப்பட்ட சிஸ்டத்தை உருவாக்குறதுக்கு தான் single window system arts and science காலேஜஸில் வேணும்னு கேட்குறோம். பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த சிங்கிள் விண்டோ சிஸ்டம் வந்துச்சுன்னா தனியார் கல்லூரிகள் கொள்ளையடிப்பது தடுக்கப்படும். இதை ஏன் நீங்கள் நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க? உயர்கல்வித்துறை அமைச்சர், இதை பற்றி ஏன் நீங்கள் கன்சிடர் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிட்டு வர்றோம், பத்து வருஷமாக சொல்லிட்டு வர்றோம். இதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரே ஒரு அப்ளிகேஷனை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங் சென்டரில் உள்ளே கொண்டு போயிட்டான்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த காலேஜஸ்க்கு வேணாலும் அவன் உள்ளே போக முடியும். அவனுக்கு விருப்பப்பட்ட பாடத்தை தேர்ந்தெடுக்க முடியும். அவனுடைய மதிப்பெண் அடிப்படையில், அவனுக்கு கிடைக்கிற ரேங்க் அடிப்படையில் அவன் எங்கே வேணாலும் ஜாயின் பண்ண முடியும். இப்படி ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு வரும்போது எட்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் பேர் பாஸ் பண்ணுறாங்க. இந்த ஏழரை லட்சம் பேரும் ஒவ்வொரு காலேஜாக போய் அலையணுமா? இதை தமிழ்நாடு அரசு விரும்புதா? மாணவர்களையும் பெற்றோர்களையும் கடுமையான மன உளைச்சலுக்கும் அலைச்சலுக்கும் இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவதுதான் உங்கள் நோக்கமா? இதையெல்லாம் மாற்றி எளிமையான முறையில் மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி, கலை அறிவியல் கல்லூரிகளில் ஒற்றை சாளர முறையில் சேர்க்கையை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பாக வருகின்ற ஆறாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம். தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் உடனடியாக இதை புரிந்து கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.